ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராமத்தில் ஸோ நம்ம சிம்பிளாக குழந்தைங்களுக்காக பொங்கல் சக்கரை பொங்கல் வச்சுட்டு அவங்க சந்தோஷத்துக்காக இன்றைக்கி நான் வந்து சிம்பிளாக சக்கரை பொங்கல் எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத காட்டுறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நல்லா வந்து கூட்டி விட்டுட்டு ஒரு இடத்த, அதுக்கப்புறமே தண்ணியெல்லாம் நல்லா தெளிச்சுட்டு அதுக்கப்புறமே நம்ம கோலம் போட்டுக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல் ஸ்பெஷல் வந்து சூப்பராக கிராமத்துலலாம் வந்து மாடு வச்சுருக்கிறவங்க சூப்பராக கொண்டாடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமே மாடு இல்லாதவங்க இந்த மாதிரி வாசலில் பொங்கல் வைக்கிறது. அதுக்கப்புறமே அவங்க வீட்டிலையே கூட நம்ம சக்கரை பொங்கல் குழந்தைங்களுக்காக வச்சு சாப்பிட்றது அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் பக்கத்தில் இருக்கிற குட்டீஸ் வந்து எனக்கு வந்து சக்கரை பொங்கல் வேணுங்க்கா, இந்த மாதிரி வச்சு கொடுங்கன்னு கேட்டாங்க. சரி ஓகே, அவங்க சந்தோஷத்துக்காக கண்டிப்பாக நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சிம்பிளாக தான் செய்கிறேன். ஸோ அதுக்கப்புறமே நமக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு கோலத்தை போட்டுருவோம். ஸோ சிம்பிளாக நம்ம போட்டு அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு அடுப்பு வந்து ரெடி பண்ணி நம்ம பொங்கல் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். ஸோ அதனால தான் கோலம் போட்டுட்ருக்கேன். ஸோ சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் போடுறேன். ஸோ இதுக்கு அப்படியே கொஞ்சம் கலர் கொடுத்துடலாம். ஸோ கலர் கொடுத்தா தான் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஸோ கலர் கொடுத்து அடுப்பும் அடுப்பு வந்து செங்கல்லில் வந்து பூட்டி வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறமே விறகுல வந்துட்டு நம்ம பற்ற வச்சுட்டு கற்பூரம் வச்சுட்டு அதுக்கப்புறமே நான் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் அரிசியும் நல்லா பாசிப்பருப்பும் ப இது பச்சரிசியும் நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நல்லா களைஞ்சி இந்த மாதிரி நம்ம தண்ணி வந்து ஊற்றி ஃபுல்லாக வந்து அரிசி போட்டு நிரப்பி வச்சுக்கலாம். ஸோ அந்த களைஞ்ச தண்ணியிலையுமே நம்ம வந்து பொங்கல் வைக்கலாம். ஸோ நான் இந்த மெத்தடில் தான் வைக்கிறேன் இப்போ. ஸோ அதுக்கப்புறமே அந்த பச்சரிசியும் பாசிப்பருப்பும், அதாவது ஒரு டம்ளர் பச்சரிசினா அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு போட்டுக்கிட்டால் சூப்பராக நல்லா டேஸ்டியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு இது நல்லா பொங்கி வரணும். இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி பொங்கி வந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
அப்புறமே ரொம்பவே சந்தோஷமாக குட்டீஸ்லாம் விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ முக்கியமாக இது வந்து அவங்களுக்காக தான் நான் இந்த பொங்கல் இப்போ வைக்கிறேன். அவங்க வந்து என்கிட்ட கேட்டதுனால அவங்களுக்காக நான் இந்த மாதிரி வைக்கிறேன். ஜாலியாக விளையாண்டுட்ருக்காங்க. ஸோ இப்போ வந்து நல்லா வந்துட்டு தண்ணியெலாம் நல்லா கொதித்து அதுக்கப்புறமே அந்த பொங்கி வரும். ஸோ அரிசியும் தண்ணியும் நம்ம ஈவனாக வச்சு இந்த மாதிரி வச்சுட்டா நம்ம வந்து சூப்பராக வந்து நமக்கு பொங்கி வந்துடும். ஓகே பாருங்கள், சூப்பராக பொங்கி வந்துருச்சு. இதுக்கு மேலே நம்ம தண்ணி கொஞ்சமாக எடுத்துட்டு அதுக்கப்புறமே நம்ம கொஞ்சம் நல்லா சாப்பாடு குழையும் போது நம்ம வெல்லத்தை சேர்த்திக்கிட்டால் போதும். இப்போ வந்து நம்ம தண்ணியை வந்து எடுத்துடலாம், ஏன்னா பொங்கி வந்துருச்சு. அப்புறம் சில பேர் வந்துட்டு பாலும் அரிசி களைஞ்ச தண்ணியை ஊற்றிட்டு, அதாவது முக்கால் பாகம் ஊற்றிட்டு அது நல்லா வந்து பொங்கி வந்ததுக்கப்புறமே அரிசி போடுவாங்க. ஸோ நமக்கு எந்த மெத்தடில் வைக்கிறோமோ அந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். ஸோ எப்படி வச்சாலுமே தண்ணி நல்லா சூடாகி நிறையா வைக்கும்போது அது கண்டிப்பாக பொங்கி வரும். சாப்பாடு நல்லா வந்து கொஞ்சம் நல்லா குழஞ்சி வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வெல்லத்தையும் சேர்த்திக்கலாம். பாருங்கள், ரொம்பவே சந்தோஷமாக என் பக்கத்தில் வந்து நின்றுட்டாங்க. ஸோ இந்த குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் என்ன வீடியோ போட்டேன்னா அது என்ன ரெசிபி பண்ணனாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து கொடுப்பேன். ஸோ அதனால் கொஞ்சம் என் மேலே பாசம். ஃபஸ்ட்டு அவங்களுக்காக தான் டேஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு கொடுப்போம். ஸோ இதுக்கப்புறமே பார்த்திங்கன்னா நம்ம இதுக்கு முன்னாடி இப்போ இது வந்து நெய்யில் வந்து நான் முந்திரி பருப்பும் இது திராட்சை நல்லா வறுத்து வச்சுட்டேன். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. தேங்காய் பூ துருவனதும் தேங்காய் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி அதில் போட்டு நல்லா வந்து கலக்கி விட்டாச்சு, கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பும் இது ஏலக்காய் வந்து நம்ம இதிலே வந்து சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். ஸோ நான் வந்து முன்னாடியே முந்திரி திராட்சை வந்து இது நெய்யில் வந்து நான் வறுத்து எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறமே நல்லா வந்து அதில் போட்டு கலந்து விட்டுக்கலாம். ஸோ முழுக்க முழுக்க இந்த சக்கரை பொங்கல் வந்து எங்களோட குட்டீஸுங்களுக்காக ரொம்பவே இது சாப்பிட்டு சந்தோஷப்படணும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு ஆசை. அவங்க வந்து என்கிட்ட ஆசையாக கேட்டது அதை நான் கண்டிப்பாக எனக்கு சிம்பிளாக தெரிஞ்சாலும் நான் செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை. ஸோ பாருங்கள், சக்கரை பொங்கலும் நல்லா வந்து நமக்கு ரெடியாகி வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம சிம்பிளாக சாமியும் கும்பிட்டுறலாம். ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமே குழந்தைங்கள்லாம் சூப்பராக வந்து சாமியும் கும்பிட்டாங்க, கும்பிட்றாங்க. அதுக்கப்புறமே நாங்களும் கும்பிட்டோம். சாமி கும்பிட்டதுக்கப்புறமே தான் அவங்களுக்கு சின்ன சின்ன இலையா வந்து கட் பண்ணிவிட்டு அவங்களுக்காக வந்து நான் உட்கார வச்சு சாப்பாடு சக்கரை பொங்கல் வந்து போட்டேன். ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஸோ எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து சிம்பிளாக இந்த மாதிரி தான் பொங்கல் வச்சுருக்குறோம் இன்றைக்கி. ஸோ இப்போ வந்துட்டு அவங்களுக்காக இலையை வந்து கட் பண்ணிவிட்டு அவங்கள உட்கார வச்சு நான் இப்போ சாப்பாடு போட போகிறேன். ஓகே, எல்லாம் உட்கார வச்சு அவங்களுக்கு ஒவ்வொரு டம்ளரில் தண்ணியும் வச்சுட்டு அதுக்கப்புறமே வந்து சாப்பாடு போடலாம். ஸோ இது குட்டீஸுங்களுக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் எல்லாருக்குமே நான் வந்து இந்த மா இந்த பொங்கல் வந்து கொடுத்தேன். ஸோ எல்லாருமே சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்குதுன்னு சொன்னாங்க. ஏன்னா நான் தேங்காய் பூ வந்து துருவிட்டு அதையும் போட்டேன். அதுக்கப்புறம் தேங்காய் பீசஸ் வந்து சின்ன சின்னதாக அது வந்து நெய்யில் வறுத்து அதையும் போட்டேன். சாரி, அதை ஸ்கிப் ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் போடங்காட்டி முந்திரி திராட்சை எல்லாம் வறுத்து போடங்காட்டி செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ தான் என்னோடய வீடியோ வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.